என்னங்க கோவமா இருக்கீங்களா? நான் பேசின தப்பு தாங்க. இனிமேல் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். ஒரு வேலையும் உங்ககிட்ட சொல்லவும் மாட்டேங்க. மன்னிச்சிருங்கங்க. பேசாம மட்டும் இருக்காதீங்கங்க, ப்ளீஸ்ங்க. பேசாம மட்டும் இருக்காதீங்கங்க, பேசுங்க ப்ளீஸ்ங்க.
அப்போ சாரி சொல்லு.
சாரி.
இன்னொரு வாட்டி சொல்லு.
சாரிங்க.
இன்னொரு வாட்டி சொல்லு.
சாரி.
இன்னொரு வாட்டி சொல்லு. இன்னொரு வாட்டி சொல்லு. இன்னொரு வாட்டி சொல்லு.
டேய், என்ன இன்னொரு வாட்டி சொல்லணும்?
இன்னொரு வாட்டி சொல்லு.
டேய், என்னடா இன்னொரு வாட்டி சொல்லணும்?
சாரி தான்.
சாரியா? நான் ஏன்டா உங்ககிட்ட சாரி கேட்கணும்? வெச்சனா காது மேல ஒண்ணு. பாத்திரம் அத்தனை கிடக்குது, என்ன உனக்கு தூக்கம்? மூடி போய் பாத்திரம் கழுவு போ.
நீங்க சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுல?
ம்.
செம்ம டேஸ்ட்.
ம் ம்.
மதிய சாப்பாடு நல்லா இருந்துச்சுல்ல? நல்லா செஞ்சிருந்தேன்ல?
ம் ம்.
பா, மதிய சாப்பாடு நல்லா இருந்துச்சுல?
ம் ம்.
ம் நல்லா இருந்துச்சு, நல்லா இல்ல எதுனா ஒண்ணு சொல்ல.
ஏடி, செஞ்சத தயிர் சோறு அதுல என்ன நான் சொல்றது? சாப்பாடு மட்டும் தான் வெடிச்ச. பத்து ரூபா தயிர் பாக்கெட் நான் தான் வாங்கி கொடுத்தேன். கொஞ்சம் உப்பை போட்டு கலக்கி கொடுத்தேன். தயிர் சோறு செஞ்சுட்டு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டா நான் என்ன சொல்றது? உனக்கு மனசாட்சி இருக்கா? ஏதோ பிரியாணி ஏதாவது செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பத்து ரூபா தயிர் பாக்கெட் வாங்கி வந்து கொடுத்தேன். தயிர் சோறு செஞ்சு கொடுத்துட்டு நல்லா இருக்கா நல்லா இருக்கு நாலு முறை கேட்டுட்டு இருக்க. நீ பண்ணது உப்பு மட்டும் தான் போட்ட. நானே பேசக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா இங்கே ரெடி ஆயிட்டு கிளம்பிட்ட?
இன்னைக்கு பூஜாவோட பர்த்டே இல்ல, அதான் வெளியே போயிட்டு இருக்கேன்.
யார் அந்த கேர்லி யாரா?
ஆமா.
அது போன மாசம் செவன்டீன் தானே முடிஞ்சுச்சு.
அட ஆமா இல்ல, பூஜா இல்ல ஸ்வேதாவோட பர்த்டேப்பா.
அது ஜூன் பிப்டீன் தானம்மா வருது.
ச்சே, எல்லாரோட பர்த்டேயும் நான் மறந்து மறந்து போயிடுறேன் பாத்தியா.
நீ முதல்ல உன் ஃப்ரெண்ட்ஸோட பேர்லாம் சொல்லு, யார் பர்த்டேக்கு போறதுன்னு நான் சொல்றேன்.
இன்னைக்கு என்னோட பர்த்டே.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
நீ ஒரு பொம்பளை பொறுக்கி.
ஸ்னேகா, உடம்பு ரொம்ப டயர்டா இருக்குமா. இன்னைக்கு ஆபீஸ் லீவ் போட்டுலான்னு இருக்கேன்.
அப்படியா? அப்படின்னா நீ என்ன பண்ணு, சாமான்லாம் கொஞ்சம் இருக்கு, அதை தேய்ச்சி வச்சிடு. கடைக்கு போயிட்டு மாவு அரைச்சிட்டு வந்துரு. அப்புறம் ரேஷன் கடைக்கு போகணும்டா. ஆ, அந்த மிஷின்ல எங்கடா போனா?
தங்கம், ஆபீஸ்ல ஒரு முக்கியமான கால் வந்துச்சு, போயிட்டு வரேன்.
பேபி ப்ராமிஸ் பண்ண எந்த சுச்சுவேஷன்லையும் என்னை கைவிட மாட்டேன்னு.
விடமாட்டேன்.
எனக்கு நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு அங்கிள் இருக்காருல்ல.
யாரு அந்த ஓல்ட மண்டேனா?
ஆமா.
ஓகே.
அதனால நான் எப்பெல்லாம் மூஞ்சி பாத்ரூம் போறோம்னா அப்பெல்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க விண்டோ வழியா. நீ ஒண்ணு பண்ணு, நம்ம விண்டோவுக்கு ஒரு கர்டன் போட்டு விட்டுருங்க.
எவ்வளவு தைரியம் அந்த ஆளுக்கு?
ஆ.
விண்டோக்கு நம்ம விண்டோவுக்கு கர்டன் போடணும்.
ஆமா, கர்டன் போட்டுட்டா பார்க்க மாட்டார்ல.
நம்ம விண்டோக்கு கர்டன் போட்டா செலவாகும். நான் அதை விட ஒரு சூப்பர் ஐடியா சொல்றேன்.
என்னது?
நீ பேசாம என்ன செய்யறேன்னா, மூஞ்ச கழுவிட்டு அவன்கிட்ட காட்டிடு. அவன் அவன் வீட்டு விண்டோ கர்டன் போட்டுப்பான்ல. எப்படி நீ எப்படி?
எது எப்படி? எது நீ அப்படிதான் பாத்துட்டு இருக்கியா?
என்ன என்னைக்கு இல்லாம இன்னைக்கு அழகா இருக்க, கலரா வேற இருக்க. ரெண்டு கிலோ வேற வெயிட் குறைஞ்சிட்டா.
குடிச்சிருக்கியா?
குடிக்கலடி.
நீ கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சோ?
உன் மேல சத்தியமா நான் குடிக்கல.
அப்புறம் என்ன மயிருக்கு உன் வீட்டை விட்டு என் வீட்டுக்கு அது வேலை போயா? பைத்தியக்காரன்.
அப்பவே நினைச்சேன் நம்மளுக்கு இப்படி இருக்காதேன்னு.
பையனை இட்லி மாதிரி பொத்தி பொத்தி எடுத்தா அது அம்மா.
அதே பையனை தோசை மாதிரி புரட்டி புரட்டி எடுத்தா அவதான் பொண்டாட்டி.
டேய் முட்டு போட.
ஏங்க உங்க அப்பா பாரு இளநீ வெட்டாமே வாங்கிட்டு வந்துட்டாரு. கொஞ்சம் பக்கத்து வீட்டுல போய் அருவா வாங்கிட்டு வாங்க.
அவங்க வீட்டுல அருவா இல்லையா?
அவங்க இல்லைன்னு சொன்னா அப்படியே உடனே வந்துருவியா? அக்கம் பக்கத்துல ரெண்டு மூணு வீடு இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் கேட்கவே மாட்டியா? போய் கேட்டு வாங்கினா போ.
அவங்க வீட்லயும் இல்லையா?
ஒரு அருவா கூட வாங்கிட்டு வரதுக்கு துப்பு இல்லை. உனெல்லாம் வச்சுட்டு என்னதான் பண்றதோ. அவங்க வீட்டுல எல்லாம் அருவா இல்லாமலாம் இல்லை, எல்லாரும் வச்சுக்கினே தர மாட்டேங்கிறாங்க. எங்க யாருக்காவது கொடுத்தா தேஞ்சிருமோன்னு எல்லாம் கஞ்ச பிஷ்னாரிங்க. சரி என்ன பண்றது, போ நம்ம ஸ்டோர் ரூம்லயே அருவா இருக்கே, போய் எட்டு வந்து வெட்டு.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
அப்புறம் சன்னியா, நம்ம பையனுக்கு அடுத்த மாசம் பர்த்டே வரப்போகுது.
ஆமா.
என்ன பண்ணலாம்னு இருக்க?
அது என்ன, ஒரு ரெண்டு கிலோ கேக்கு, அதுக்கப்புறம் ஒரு கிரவுன் Dress.
எது இப்படி இருக்குமே?
அப்படி இல்ல, இப்படி.
எப்ப நீ என்கிட்ட போய் சொன்னியோ இனிமே நீ யாரோ நான் யாரோ, இனிமே மூஞ்சில முடிச்சிடாத.
ஆமாடா, அப்படிதான்டா பேசுவேன். பட.
டேய் லவ்டா, ஒரு வாட்டி ட்ரை பண்ணு.
என்ன ட்ரை? பொய் சொல்ற வரைக்கும் ஓகே, ஆனா என்கிட்ட இந்த மாதிரி கத்தியெல்லாம் பேசாத. கத்தி பேசினா பிடிக்கவே பிடிக்காத, அப்புறம் வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்கோ.
போடா, போய் இடத்த காலி பண்ணு. அவுட்.
டேய், இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணு போ.
நீ என்கிட்ட கத்தி பேச கூட மன்னிச்சிருவேன், ஆனா கெட்ட வார்த்தை போட்டேன்னு வை, அதுக்கு மேல நடக்கிறது வேற, மைண்ட் அவுட் ஆயிரும், செஞ்சிருவேன்.
டேய் பரதேசி பண்ணாட, உனக்கு என்னடா?
என்னடி இந்த கிளி கிளிக்கிறா?
என்னாஃப்டா, பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ணிடு.
ம்
ம்
கெட்ட வார்த்தை திட்டினது கூட மன்னிச்சிருவேன், ஆனா மேல கைய வச்ச
என்னாஃப்டா, போயிடலாம்.
இதை தானடி அப்பயே சொன்னேன், ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு சொல்லி அந்த குச்சி ஐஸ் கிட்ட அடி வாங்க வச்சிட்டேடி.
என்னாச்சு புனா?
மதியம் வேற தூங்கிட்டேன்ப்பா. மணி பதினோரு மணி ஆகுதுப்பா, இன்னும் தூக்கம் வர மாட்டுது, கடுப்பா இருக்கு.
தூக்கம் வரலையா?
ஆ.
சரி, நான் அந்த பக்கம் வரேன். ஃபியூச்சர் பிளான் பத்தி ஏதாவது பேசுவோம்னா. வினய் தள்ளி வாடா, நான் அந்த பக்கம் வரேன். ம் புனா புனா.
என்ன சொன்ன? நைட்ல குடிச்சிட்டு வந்து வீடு மாறி மாறி போய் கதவை தட்டுறேன்னு தானே சொன்னேன். இதுல எனக்கு வேற அசிங்கமா இருக்கு. ஆ? இப்ப பார், ஒன்னு பை ஐம்பத்தி அஞ்சு வீட்டு நம்பர் கரெக்டா இருக்குதா?
எதா கைய ஃபர்ஸ்ட் உன் பாட்டி எனக்கு கிடையாது. உடம்பு கேய் கூட விட மாட்டேன்றானுவ.
டேய் பொம்பளை வாயா, இன்னைக்கு நீ வீடு மாறி போலடா, பொண்டாட்டியா மாறி போயிருக்க. இப்ப நீ வரியா இல்ல அடிச்சு ஈத்துன்னு போவா?
மா நிப்பாட்டு நிப்பா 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 நிப்பாட்டு. வண்டியோட ப்ரூஃப்லாம் காமிச்சிட்டு போ.
இதோ ஒரே நிமிஷம் சார்.
சீக்கிரமா, எவ்வளோ நேரம்?
லைசன்ஸ்.
ஆ, இன்சூரன்ஸ் எங்க? ஆ ஓகே, வண்டி புக் எங்க? இதெல்லாமே கரெக்டாக வச்சுனேன். ஹெல்மெட் எங்க?
ஹெல்மெட் ஓ ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம்.
Women.
மா, டாக்டர் குத்த மாத்திரை எத்தனை டேபிள் மேல வச்சேன், எங்கம்மா காணோம்?
ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்க வேணும்.
ஐசே, தோசை சுட சொன்னிய மாவு எங்கடி?
ஃப்ரிட்ஜில் இருக்கு பாரு.
குழந்தைங்க ஸ்நாக்ஸ் வேணும்னு கேக்குதுங்க, எங்க இருக்கு?
ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்துக்கோ வேணும்.
ஐசே, சாப்பாடு மட்டும் போட்டு வச்சுக்கிற, குழம்பு எங்க?
ஃப்ரிட்ஜில் இருக்குப்பா.
ஃப்ரிட்ஜில் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டே செத்துருவோம் போல இருக்கு.
ஐசே, கறி குழம்பு செஞ்சேன், இந்தாம்மா.
கறி குழம்பா? வாங்கத்த.
தம்பி பார்த்துப்பா, பார்த்து சூடாக்குதுப்பா.
சூடா கறி குழம்பாமா?
ஆமாப்பா.
எட்டி பார்க்காதப்பா, உள்ள வந்துட்டு போற.
ஆ, தேங்க்ஸ்மா.
எப்பமா கறி குழம்பு செஞ்ச? என்கிட்ட சொல்லவே இல்லை.
ரெண்டு நாள் ஆச்சுமா செஞ்சு. ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து சூடு பண்ணேன், எனக்கு செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு. அதான் உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன்.
ஏ பட்டு, இன்னைக்கு என் ஃப்ரெண்டை லஞ்சுக்கு கூப்பிட்ருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்கான்.
என்ன நீங்க எல்லாம் போட்டது போட்டபடியா இருக்கு. எனக்கு வேற விருந்து சமையல் சரியா வராது, இப்ப போய் கூப்பிட்டு இருக்கீங்க.
அதுக்காக தாம்மா கூப்பிட்டேன். கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டான். நான் வேண்டான்னு சொல்கிறத விட நேரடியாக காமிச்சிடணும்ல, அதனால தான் கூப்பிட்டேன்.
ஆ அப்பாப்பா, நான் வெயிலு.
ம்,
டூ வீலர்ல போனா அப்படிதான். சீக்கிரமா கார் வாங்கணும்.
கார் வாங்கணுமா?
ஆமா.
இதுக்கப்புறம் உன்னை வண்டியிலே ஏத்தி போறது கிடையாது, டூ வீலர்லயே.
ஏன் நான் என்ன பண்ண, என்னாச்சு?
பின்னன்னா முன்னெல்லாம் நீ பின்னாடி உக்காந்தனா ஒரு பிரேக் போட்டனா நீ இடிப்ப, ஒரு கிளுகிளுப்பா இருக்கும். இப்பெல்லாம் பிரேக் போட்டா நீ நீ எங்க இடிக்கிற? உன் தொப்பை தான் வந்து இடிக்குது. உனக்கு முன்னாடி வந்து இடிக்குது உன் தொப்பை. ஒழுங்கு மரியாதை தொப்பைய குறை, இல்லைன்னா உன்னை ஏத்தி போக மாட்டேன் பைக்ல. அங்க பா தொப்பையா எவ்வளவு பெருசுக்குதுன்னு. ஒண்ணு தொப்பைய குறை, இல்லைன்னா நான் வேற யாருன்னா ஏத்தின்னு போயிடுவேன்.
சாப்பிடவா, டிஃபன் ஆயிடுச்சு. என்ன பாக்குற? இட்லி மட்டன் குழம்பு தான், வா.
இட்லி மட்டன் குழம்பு செஞ்சதே நான் தான். செஞ்சது மட்டும் பத்தாது, சர்வும் பண்ணணும்.
ஹலோ, அப்படியா? ஓ சரி சரி சரி, நான் உடனே வரேன்.
ஏங்க இல்ல, எங்க போற?
இது ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சான்.
எந்த ஃப்ரெண்டு?
அதான் சுரேஷ்னு சொல்லிட்டு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நம்ம கல்யாணத்துக்கு கூட அவர் பார்க்கலையே.
சிங்கப்பூர்ல இருந்தான், இப்போதான் வந்திருக்கான். வந்த உடனே பாரு இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் அடுத்த வாரம் தான் வீட்டுக்கு வரலான்னு இருந்தான்.
ஆக்சிடென்டா? எந்த இடத்துல ஆச்சு?
காலில் அடிபட்டுக்குதாமா.
காலில் அடிபட்டா எந்த இடம்? இடம்னா ஊரு.
முருகா சிக்னல் கிட்டன்னு நினைக்கிறேன். சரி நான் போயிட்டு வந்துடுறேன்.
இல்ல, எந்த வண்டியில போனாரு?
அதான் பைக்கில் தான் போய்க்கிறான்.
சரி, இப்ப நீ போய் என்ன பண்ண போற?
அது போனால் தானே தெரியும் எப்படி அடிபட்டுக்குதுன்னு பார்த்துட்டு ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் கூப்பிட்டு போனோம்.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவ?
நான் எங்கேயும் போகல, நான் உள்ளே தான் போகிறேன். போ.
ஏங்க கடைக்கு போகணும்னு சொன்னேன், வரியா?
என்ன வாங்க போற?
ட்ரெஸ்ஸு தான்.
இங்கே இருக்கிற கடையில் வாங்க போறியா இல்லை பாண்டிக்கு போகணுமா?
பாண்டியில இருக்க கடை தான்.
எந்த கடையில் எடுக்க போற?
பாண்டி சில்க்ஸ் தான்.
அதே மூணு பிரான்ச் இருக்கு, அதில் எதில் எடுக்க போற?
அண்ணா சாலை பிரான்ச்சு.
எந்த ட்ரெஸ் எடுக்க போற? சுடிதாரா சேலையா?
சுடிதார் தான்.
ரெடிமேடாக எடுக்க போறியா இல்லை தைக்கிற மாதிரி வாங்க போறியா?
ரெடிமேட் தான்.
என்ன மாடலு? அனார்கலியா, அம்பரல்லாவா, பலாசோவா?
அம்ப்ரெல்லா.
என்ன கலர் எடுக்க போற?
அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
நீ மட்டும் எடுக்க போறியா இல்லை பசங்களுக்கு எடுக்க போறியா?
எனக்கு மட்டும்தான்.
எத்தனை ட்ரெஸ் எடுக்க போற?
ஒன்று தான்.
அந்த ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பாண்டி வரைக்கும் போகணுமா?
நான் ட்ரெஸ்ஸே எடுக்க போல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.